கம்ப்யூட்டர் சிப்ஸ் அது இல்லாத உலகம் எப்படி இருக்கும் அப்படின்னு.
பத்து பதினஞ்சு வருஷங்களுக்கு முன்னாடியே சைனா பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. பட் இவங்க இந்த ரெண்டு பேருக்கு டெக்னாலஜி கிட்ட வரதுக்கு அவங்க கிட்டக்க வந்துக்கிட்டே இருக்காங்க. இப்போ இருக்கிற சிப் ரொம்ப சின்னதாக பண்ணுறதுனால அதோட லைஃப் டைம் கம்மி. பழைய சிப்ஸ் தான் வந்து பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் முன்னாடி பண்ண சிப்பு தான் வந்து ஒரு இருபது முப்பது வருஷம் தொடர்ந்து வேலை செய்ய முடியும். அதனால அந்த சிப்புலாம் தான் டிமாண்டில் இருக்கும். நம்மக்கிட்ட இருக்கிற செல்ஃபோனை பாதுகாத்து வச்சுக்கிட்டோம்னா கூட ஏழு எட்டு வருஷத்தில் அது வேலை செய்யாமல் போயிடும். ஸோ ஒரு ஏ பத்து வருஷத்தில் இந்த செல்ஃபோனே இருக்காது. ஸோ நீங்கள் இப்போ வந்து சிப் இல்லாத உலகம் நம்ம போனோம்னா டாய்ஸ்லாம் உடைச்சு அதுலேருந்து சிப்பை எடுக்க ஆரம்பிச்சிருவோம்.
Hi Venkat.
Hello Shan.
சமீபத்தில் உங்களுடைய பிளாக் போஸ்ட் ஒரு பதிவில் வந்து உலகத்தில் வந்து கம்ப்யூட்டர் சிப்ஸ், இந்த சிலிக்கான் சில்லுகள் வந்து இல்லாமல் போனால் என்ன ஆகும் அப்படிங்கிறத பற்றி ஒரு பதிவு போட்டிருந்தீங்க. அதில் ரொம்ப சுவாரஸ்யமான விஷயம் வந்து இரண்டே ரெண்டு நாடுகளை நம்பி தான் அந்த மொத்த உலகமே இருக்குது அப்படிங்கிறது தான். இந்த மாதிரி ஒரு சிந்தனை உங்களுக்கு எப்படி வந்துச்சு? அதனுடைய பின்னணி என்ன?
சயின்ஸ் ஃபிக்ஷன் நிறையா படிப்பேன்னா அதில் வந்து கண்டிப்பாகவே வந்து இந்த ஒரு அக்கோப்ளட்டிக் வேர்ல்டு அப்படின்னு நம்ம சொல்கிற இதில் வந்து இந்த அழிஞ்சு போச்சுன்னா எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி பேசும்போது வேறு சில ஒரு ஸ்டார் ட்ரெக்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஜெனரேஷனுக்கு வந்து இந்த டெக்னாலஜி மறந்து போயிடும், திருப்பி அடியிலேருந்து ஆரம்பிப்பாங்க. அந்த மாதிரிலாம் சயின்ஸ் ஃபிக்ஷனில் நார்மலாக இருக்கும். அப்படி ஒரு எலக்ட்ரானிக்ஸ் ஸ்டூடெண்ட்டாக நமக்கு இந்த சிப் டிசைன், பிசிபி, இந்த எலக்ட்ரானிக்ஸ் மறந்து போயிடுச்சுன்னா நம்ம எப்படி போவோம் நான் யோசிச்சது உண்டு. பட் அதை பற்றி ரொம்ப பெருசாக ஆராய்ச்சி படித்ததெல்லாம் இல்லை. அப்போ வந்து ஒரு ரெண்டு மூணு வாரத்துக்கு முன்னாடி ட்விட்டரில் வந்து லாரி கர்க்னு சொல்லிட்டு கூகுளில் வேலை செய்கிறாங்க. அவங்க வந்து கூகுளில் வந்து இந்த எலக்ட்ரானிக்ஸ் சிப் டிசைனில் ரிசர்ச்சராக இருக்காங்க. அவங்க அவங்க வந்து ஒரு போஸ்ட் போட்டிருந்தாங்க. அதுதான் அந்த நான் எழுதின போஸ்ட்டுக்கான தொடக்கம்.
ஆ ஸோ இப்போ அதில் வந்து கம்ப்யூட்டர் சிப்ஸ் இன்றைக்கி என்ன சுச்சுவேஷன், அந்த இரண்டு நாடுகள் அப்படின்னு நீங்கள் சொல்லியிருந்தீங்க இல்லையா, அதை சொல்லுங்கள்.
ஓகே, இந்த போஸ்ட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி உங்கள் கேள்வி அதை பதில் சொல்லிடுறேன். இன்றைக்கி உலகத்தில் பார்த்தீங்கன்னா பண்ணுற முக்காவாசின்னு சொல்ல முடியாது, தொண்ணூறு சதவீதமான அட்வான்ஸ்டு சிப்ஸ் எல்லாமே வந்து தாய்வானில் தான் பண்ணுறாங்க. தாய்வான்லேயும் எஸ்எம்சின்னு சொல்கிற ஒரே ஒரு கம்பெனி தான் பண்ணுது. நம்ம பள்ளி காலத்துலலாம் பார்த்தோம்னா இன்டெல் தான் லேட்டஸ்ட் சிப்பு பண்ணுவாங்க. இன்டெல் கிட்ட தான் அந்த டெக்னாலஜி இருக்கும். இதில் தான் இந்த பன்னி சூட்லாம் போட்டுக்கிட்டு இந்த ரேபிட் மாதிரி ட்ரெஸ் போட்டுட்டு ஹைப்பர் க்ளீன் ரூமில் போவாங்க. அதெல்லாம் பார்த்துருக்கோம். பட் இது வந்து இப்போ வந்து டிஎஸ்எம்சி தாய்வானில் டைப்பை கிட்ட பண்ணுறாங்க. அவங்க தான் அங்கே தான் வந்து என்விடியாவாகட்டும், ஏஎம்டி ஆகட்டும், கூகுளோட சிப் ஆகட்டும், மைக்ரோசாஃப்டோட சிப் ஆகட்டும், ஆப்பிள் சிப்ஸ் ஆகட்டும், எல்லாமே அங்கே தான் பண்ணுறாங்க. த்ரீ நானோமீட்டர் இப்போ டூ நானோமீட்டர்னு கூட போயிட்டாங்க. இது வந்து ஹியூமன் ஹேர்லேருந்து ஒன் மில்லியன்த் சின்ன அளவு அந்த கேப்புக்கு போகிறாங்க. அதை இமேஜினே பண்ண பார்க்க முடியாது. ஸோ அந்த கம்பெனி தான் இதை மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க. அந்த பிளான்ட் அவங்க கிட்ட தான் இருக்குது. இது பிளான்ட்டுன்னு நம்ம சொன்னோம்னா இந்த ஒரு ஒரு பிளான்ட்டை தயார் பண்ண பல்லாயிரம் கோடி, கிட்டத்தட்ட ஒரு லட்சம் கோடி கூட தேவை ஒரு ஒரு பிளான்ட்டுக்கு. இது ஒன்று. ரெண்டாவது, இந்த பிளான்ட்டில் வந்து இந்த ultra violet, ultra spectrum ultra violet rays, அதுதான் வந்து எக்ஸ்ட்ரீம் அல்ட்ரா வயலட் ரேஸ் அப்படிங்கிறாங்க. அதை எட்ஜ் பண்ணக்கூடியது, எட்ஜுங்கிறது பிரிண்டிங், அச்சு பண்ணக்கூடிய அந்த கேப்பபிலிட்டி பண்ணக்கூடிய மிஷின் வந்து ஏஎஸ்எம்எல் அப்படின்னு சொல்லிட்டு நெதர்லாண்ட்ஸில் ஒரு கம்பெனி இருக்குது. அவங்க மட்டும்தான் இதை பண்ணுறாங்க. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி உலகத்தில் இருக்கிற இந்த அட்வான்ஸ் சிப்பெல்லாம் வந்து இந்தியாவில் பெங்களூரில் கூட என்விடியா சிப்பெல்லாம் டிசைன் பண்ணுறாங்க ஆட்டோகேட்டில் எக்ஸெட்ரா, அந்த சிப் டிசைன் சாஃப்ட்வேரில். பட் அதை மேனுஃபேக்சர் பண்ணுறதுக்கு நெதர்லாண்ட்ஸ்லேருந்து ஏஎஸ்எம்எல்லேருந்து இந்த மேனுஃபேக்சரிங் மிஷின் வேணும். டிஎஸ்எம்சியில் தான் இதை வந்து மேனுஃபேக்சர் பண்ண முடியும். இந்த ரெண்டு ஊர் தான் வந்து இங்கே உலகத்தில் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். சைனா இப்போ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதில் ஒரு ரெண்டு மூணு ஜெனரேஷன் முன்னாடி இருக்காங்க.
கண்டிப்பா. என்னோட அடுத்த கேள்வி அதான் தான் இருந்துச்சு. இவ்வளோ முக்கியமான ஒரு விஷயத்த ஏன் வந்து இன்னும் சைனா பண்ணல? ஏன் மற்ற நாடுகள்?
<laughs>
இது செலவுனாலயா? இல்ல வந்து பேட்டன்ட் அந்த மாதிரியான பிரச்சனைகளா?
பேட்டன்ட் அப்படின்னு சொல்ல மாட்டேன். தோ இருந்தால் கூட அப்படி பார்த்தீங்கன்னா பேட்டன்ட்ல நிறையா எனக்கு தெரிஞ்சு இன்டெல் கிட்ட தான் நிறையா பேட்டன்ட் இருக்க வாய்ப்பு இருக்குது. இந்த இதில் இன்றைக்கி நம்ம சொல்கிற இந்த எல்லா டெக்னாலஜியுமே இன்டெல்ல ஒரு விதத்தில் கண்டுபிடிச்சிருப்பாங்க, இல்லைன்னா ஐபிஎம்ல கண்டுபிடிச்சிருப்பாங்க. அதோட ரொம்ப அறுபது எழுபதுலாம் போனோம்னா கண்டிப்பாக ஐபிஎம்லேயும் இன்டெல்லையும் தான் இதோட தொடக்க புள்ளி கண்டிப்பாக நமக்கு அங்கே தான் இருக்கும். இது என்ன காரணம்னா கலிஃபோர்னியாவில் தான் முதல்ல சிப் பண்ணாங்க. இன்டெல் பண்ணாங்க, அதுக்கப்புறமா வந்து டெக்ஸஸ் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் பண்ணாங்க. அவங்க தான் முதல்ல சிப்லாம் பண்ணது. அது வந்து ரொம்ப பொல்யூட்டிங் இண்டஸ்ட்ரி அப்படின்னு சொல்லிட்டு இது வாட்டர் நிறையா தேவை, அதுக்கு அந்த கெமிக்கல் நிறையா யூஸ் பண்ணுறாங்க. அந்த வாட்டர்லாம் வந்து லேண்டை வந்து பொல்யூட் பண்ணுது, இது வேண்டாம், இதனால டிசீசஸ் வருது இதை பண்ணும்போது அப்படின்லாம் சொல்லிட்டு அவங்க ஊரை விட்டு வெளியில் அமிச்சாங்க. அனுப்பும்போது சிலது மலேசியாவுக்கு போச்சு, ஏஷியா கண்ட்ரீஸ், அங்கே வந்து உங்களுக்கு லேபர் காஸ்ட் கம்மி, ரெண்டாவது ரெகுலேஷன்ஸ் கிடையாதுன்னு போச்சு. அது டைவான் வந்து அவங்க ஊரில் வேறு எதுவும் கிடையாது, ரா மெட்டீரியல்ஸ் எதுவும் கிடையாது. எப்படி ஜப்பான் ஒரு காலத்தில் எலக்ட்ரானிக்ஸ் மேனுஃபேக்சரிங்கை சோனி இவங்கெல்லாம் டாப்பில் இருந்தாங்களோ, டைவான் அதை ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக பயன்படுத்திட்டு கவர்மெண்ட் நிறையா அதுக்கு சப்சிடி கொடுத்தாங்க. அதனால அங்கே பிளான்ட் போச்சு. அதில் அந்த டிஎஸ்எம்சிங்கிற அந்த ஒரு நிறுவனம் இதை ரொம்ப ஸ்கேல் பியூட்டிஃபுல்லாக அதை எடுத்துகிட்டு போய் அதை அடுத்து எப்படி இருக்கும், இது வந்து இன்றைக்கி எந்த சிப்பு தேவைன்னு இன்றைக்கி டிசைட் பண்ண முடியாது. நீங்கள் இன்றைக்கி பண்ணணும்னா ஒரு பத்து வருஷம் முன்னாடியே நீங்கள் இதை ஆரம்பிச்சிருக்கணும். ஒரு ஒரு ஃபேக்ட்ரியும் நீங்கள் பில்டு பண்ணுறதுக்கு மட்டுமே மூணுலேருந்து நாலு வருஷம் ஆகுமா. ஏன்னா இது வெறுமை வந்து ஒரு கார் அசம்பிளிங் ஃபேக்ட்ரி மாதிரி நீங்கள் ஸ்க்ரூ பண்ண முடியாது. ஒன்று ஒன்று வந்து அந்த நானோமீட்டர் லெவலில் வேலை செய்யணும். அது ரெண்டாவது, இதே டைமில் வந்து ரோபோட்ஸ் இம்ப்ரூவ் ஆக ஆரம்பிச்சுது. அதை ஏஷியன் கண்ட்ரீஸ் வந்து கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக அடாப்ட் பண்ணிக்கிட்டாங்க. அந்த பொல்யூஷன் ஹியூமன்ஸ் டச் பண்ணாமல் கெமிக்கலை ரோபோஸ் பண்ணுற மாதிரி ஒரு இது வந்தது. இது ஒரு காரணம். ரெண்டாவது, இந்த ஏஎஸ்எம்எல் நான் சொன்னபோது அந்த நெதர்லாண்ட்ஸில் அவங்க பண்ணுறதுக்கு காரணம் வந்து ரொம்ப எக்ஸ்ட்ரீம்லி எக்ஸ்பென்சிவ். இதில் ப்ராஃபிட் மார்ஜின் ரொம்ப கம்மி. இந்த ஒரு நிறுவனம் தான் இதை பண்ணுதுன்னா கூட அவங்களோட ப்ராஃபிட் மார்ஜின் வந்து ரொம்ப கம்மி. இதனால வேற இவங்க ஒரு கூகுளில் நான் இன்வெஸ்ட் பண்ணேன்னா எனக்கு ரிட்டர்ன் ஜாஸ்தியாக கிடைக்கும், இந்த கம்பெனியில் நான் இன்வெஸ்ட் பண்ணேன்னா எனக்கு ரிட்டர்ன் கம்மியாக கிடைக்கும், ரிஸ்க்கும் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் ட்ரை பண்ணலை. இப்போ தான் அதோட இம்பார்ட்டன்ஸ் எல்லாரும் புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
கண்டிப்பாக இது வந்து ஏஐ வந்ததுக்கப்புறம் இந்த கம்ப்யூட்டர் சிப்ஸ் அண்ட் ப்ராசஸர்ஸ் அதனுடைய ஒரு பூம் மறுபடியும் ஒன்று உருவாயிருக்கு,
ஆமாம், அது ஒன்று. இன்னொன்று வந்து கடந்த பத்து பதினஞ்சு வருஷமாக சிப்போட இம்பார்ட்டன்ஸ் வந்து செல்ஃபோன்னால வேற நமக்கு தெரிய ஆரம்பிச்சுது. வருஷா வருஷம் செல்ஃபோன் மாத்திரம்.
மாறிக்கிட்டு இருக்கு.
ஸோ ஒரு பில்லியன் ஃபோன் யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு நானூறு ஐநூறு மில்லியன் ஃபோன் எவ்ரி இயர் புதுசாக வருது. அதுக்கான சிப் வேணும், அதை மேனுஃபேக்சர் பண்ணுறதுக்கு சிப் வேணும், இப்படின்னு போகுது. இன்னொன்று வந்து இப்போ ரஷ்யா யுக்ரைன் வார்லேயும் லாஸ்ட் த்ரீ ஃபோர் இயர்ஸாக பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ட்ரோன் தான். Fifty to sixty percent of the killing வந்து ட்ரோன்னால தான் நடக்குது அப்படிங்கிறாங்க. ஒரு ஒரு ட்ரோனுக்கும் நிறையா சிப் வேணும். இன்றைக்கி நம்ம காரில், பைக்கில் கூட ஒரு காரில் ஐநூறு சிப் இருக்குங்கிறாங்க. ஒரு காரில் நம்ம பார்க்க மாட்டோம், பட் எல்லாமே இன்றைக்கி சிப்பில் தான் இதுவாகுது. ஸோ நீங்கள் கேட்ட ரெண்டாவது கேள்வி, சைனா ஏன் பண்ணலைன்னு. சைனா இதை புரிஞ்சுக்கிச்சு. ஒரு பத்து பதினஞ்சு வருஷங்களுக்கு முன்னாடியே சைனா பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. பட் இவங்க இந்த ரெண்டு பேருக்கு டெக்னாலஜி கிட்ட வரத்துக்கு அவங்க கிட்டக்க வந்துக்கிட்டே இருக்காங்க.
இன்னும் பக்கத்தில் வர.
கூடிய சீக்கிரம் வந்துடுவாங்க.
சரி, இப்போ உங்களுடைய கட்டுரைக்கு வந்து கம்ப்யூட்டர் சிப்ஸ் அது இல்லாத உலகம் எப்படி இருக்கும் அப்படின்னு உங்களுடைய கட்டுரை ரொம்ப சுவாரஸ்யமானது.
ஓகே,
அதை பற்றி சொல்லுங்கள்.
அதில் அவங்க அந்த லாரி கர்க் வந்து அவங்க ரிசர்ச் பண்ணி எழுதின பேப்பர் அடிப்படையாக தான் நான் அந்த ஆர்டிக்கல் எழுதினேன். அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இது ஒரு இது ஒரு தாட் எக்ஸ்பெரிமெண்ட்டாக தான் பண்ணுறாங்க. இப்படி ஆயிடு இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வந்தால் என்னன்னு நம்ம எல்லாரும் யோசிக்க வைக்கிறதுக்கு ஒரு கண்ணாடி காட்டுறாங்க. இது வரும்னு அவங்க சொல்லவே இல்லை. இந்த மாதிரி வந்ததுன்னா என்ன நடக்கலாம் அப்படிங்கிறதுக்கு எல்லாரையும் தயார்படுத்தணும். நம்ம எந்த அளவுக்கு இந்த சிலிக்கான் சிப்பில் டிபெண்டாக இருக்கோம்னு தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக அவங்க ஒரு தாட் எக்ஸ்பெரிமெண்ட்டாக அதை சொல்கிறாங்க. இன்னைக்கு உலகத்தில் மனிதர்களுக்கு இந்த சிப்பு பண்ணுறதை மறந்து போயிட்டாங்க அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னு தான் அந்த கேள்வியோடு அவங்க ஆரம்பிக்கிறாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க, இன்னைக்கு அது நடந்ததுன்னா உடனே வந்து முதல் வருஷத்தில் க்ளவுட் கம்ப்யூட்டிங் மிக ரொம்ப பாதிக்கும் அப்படிங்கிறாங்க. ஏன்னா க்ளவுட் கம்ப்யூட்டிங் புதுசு புதுசாக சர்வர்ஸ் தேவை. நீங்கள் யூஸ் பண்ண பண்ண அவங்களுக்கு பழைய கம்ப்யூட்டர் கெட்டு போயிடும், புது கம்ப்யூட்டர் வேணும் ஒன்று. ரெண்டாவது, இன்றைக்கி இணையதளம்லாம் நம்ம கிட்டத்தட்ட ஃப்ரீயாகவே ஹோஸ்ட் பண்ணிடுறோம். ஒன்றும் அதுக்கு காஸ்ட் ரொம்ப செலவு பண்ணுறதுல வேர்ட் ப்ரெஸ்ஸோ எங்கேயோ போகிறோம், ஒரு சைட் க்ரியேட் பண்ணுறோம், அதெல்லாம் ஸ்டாப் ஆகிடுங்கிறாங்க. ஏன்னா உங்களுக்கு சிப்பு புதுசாக கிடைக்கலங்கும் போது இருக்கிற சிப்பை நீங்கள் பாதுகாக்க ஆரம்பிக்கணும். அப்போ வந்து இந்த ஃப்ரீயாக கொடுக்குற சர்வீஸ்லாம் குறையும்னு சொல்கிறாங்க முதல் வருஷம். ரெண்டாவது வருஷம் என்ன ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, ரெண்டாவது மூணாவது வருஷத்தில் என்ன சொல்கிறாங்கன்னா, கவர்மெண்ட்ஸ் வந்து பேன் பண்ணிடுவாங்க. பழைய சிப்பை விற்கிறதா இருந்தாலும் சரி, புது சிப்பை யாரும் பண்ண போகிறதில்ல. இருக்கிற சிப்பை டப்பாவில் இருக்கிறத புதுசாக விற்கணும்னாலும், பழைய சிப்பை அடுத்தவருக்கு செகண்ட் ஹேண்ட் சேல்ஸ் பண்ணணும்னாலும் கவர்மெண்ட் கண்ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சிடுவாங்க. நீங்கள் ஹாஸ்பிட்டல்ஸ்க்கு, பேங்க்ஸுக்கு, கவர்மெண்ட் பர்பஸஸ்க்கு இது இதுக்கு தான் விற்கணும் அப்படின்னு சொல்லிடுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. மூணாவது வருஷத்துலேருந்து இது நடக்கும். இதே சமயம் இந்த மாதிரி கவர்மெண்ட் கண்ட்ரோல் பண்ணுறாங்கன்னு சொன்னாலே நமக்கு உடனே புரிஞ்சுப்போம், பிளாக் மார்க்கெட்.
கருப்பு சந்தை வர ஆரம்பிச்சிடும். அவங்க பதுக்க ஆரம்பிச்சிடுவாங்க. சார் ஓரமாக வாங்க சார், உங்களுக்கு ஒரு லேட்டஸ்ட் சிப்பு வச்சுருக்கேன் சார், நீங்கள் நூறுரூபா சிப்பு வந்து பத்தாயிரரூபா கொடுங்க சார், நான் டப் கருப்பு கவரில் போட்டு சுற்றி துண்டு கடியில் கொடுப்பாங்க. அந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஆரம்பிச்சிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதனால உலகத்தில் இந்த சிப்போட மூவ்மெண்ட்டே வந்து ஒரு இல்லீகல் ட்ரேடாக மாறிடும், அதை பதுக்க ஆரம்பிச்சிடுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு அடுத்தது என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த ப இப்போ வர லேட்டஸ்ட் சிப்பை விட ஒரு பத்து வருஷம் முன்னாடி வந்த சிப்பு தான் நிறையா வருஷம் இருக்குமா. இப்போ வர சிப்லாம் வந்து பிளாக்ஸ் ஈக்குவேஷன் ஒன்று அவங்க சொல்கிறாங்க, சால்ட்ரிங் ஃபெட்டிக் அப்படின்னு. அதாவது அதில் இருக்கிற இது ரொம்ப நெருக்கமாக வர்றதுனால அந்த அயனைசேஷன் ஆக்சிடைசேஷன்னால அந்த சர்க்கியூட்ரிலாம் சீக்கிரமாக அயற்சி ஆகிடும்.
ரொம்ப நெருக்கமா
அதனால இப்போ இருக்கிற சிப் ரொம்ப சின்னதாக பண்ணுறதுனால அதோட லைஃப் டைம் கம்மி. பழைய சிப்ஸ் தான் வந்து பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் முன்னாடி பண்ண சிப்பு தான் வந்து ஒரு இருபது முப்பது வருஷம் தொடர்ந்து வேலை செய்ய முடியும். அதனால அந்த சிப்பு தான் தான் டிமாண்டில் இருக்கும். இப்போ லேட்டஸ்ட் சிப் தான் டிமாண்டு. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் பழைய சிப்ஸுக்கு தான் டிமாண்ட் ஆகும், அந்த கம்ப்யூட்டர் தான் இது பண்ணுவாங்க அப்படிங்கிறாங்க. இதை தவிர என்ன ஆகுமா, இன்டர்நெட் மொத்தமாக இயங்குறதுக்கு இன்றைக்கி எல்லா இடத்துலையும் ஒரு சுவிட்ச்லேருந்து ஆரம்பித்து ரவுட்டர்லேருந்து எல்லாத்துலேயும் சிப்பு தேவை.
கனெக்ஷன்.
புது சிப் இல்லைங்கும் போது இந்த குளோபல் இன்டர்நெட்டுங்கிறது போயிடும். அங்கங்கே சிறு குழுவாக அவங்கவுங்க அந்த அவங்க பழைய காலத்தில் புல்லட்டின் போர்டு சர்வீஸ்னு வச்சுக்கிட்டு இருந்தோம், சென்னைக்குள்ளே ஒரு கம்யூனிகேஷன் நெட்ஒர்க் இந்த மாதிரி வர ஆரம்பிக்கும். அது அது பண்ணுவாங்க. அதுவும் வந்து தொடர்ந்து ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்தில் அதுவும் போயிடும். நம்ம செல்ஃபோன்லாம் ஒரு ஏழு எட்டு வருஷத்தில் அதில் இருக்கிற சிப்பெலாம் நம்மக்கிட்ட இருக்கிற செல்ஃபோனை பாதுகாத்து வச்சுக்கிட்டோம்னா கூட ஏழு எட்டு வருஷத்தில் அது வேலை செய்யாமல் போயிடும். ஸோ ஒரு ஏ பத்து வருஷத்தில் இந்த செல்ஃபோனே இருக்காது, அப்படி ஒரு சூழ்நிலை வரும். பதினஞ்சு வருஷத்தில் இன்டர்நெட்டே இருக்காது. எழுபதுகளில் எண்பதுகளில் பண்ண கம்ப்யூட்டர்ஸ் மட்டும் தொடர்ந்து ஓடிட்டு இருக்கும். நீங்கள் ஒரு கம்ப்யூட்டர் உங்கள் வீட்டில் வச்சுருப்பீங்க, ப்ராபப்ளி பார்த்து பார்த்து டெய்லி தொடச்சி வச்சுருப்பீங்க. அதுலேருந்து ஒரு டேட்டா எனக்கு அனுப்பணும்னா நீங்கள் ஃப்ளாப்பி டிஸ்க்லேயோ ஹார்ட் டிஸ்க்லேயோ காப்பி பண்ணி எடுத்துகிட்டு வந்து எங்கிட்ட கொடுப்பீங்களாம். இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வந்துடும். அதுவும் கொஞ்சம் வருஷம்தான், அதுக்கப்புறம் அந்த கம்ப்யூட்டரும் ஸ்டாப் ஆகிடும். நம்ம எல்லாரும் ப்ரீ கம்ப்யூட்டர்ஸ்க்கு முன்னாடி எப்படி இருந்தோமோ அந்த மாதிரி போயிடுவோம் அப்படின்னு அவங்க அந்த கட்டுரையில் சொல்கிறாங்க.
ஒரு வகையில் இது வந்து அ ஒரு ஒரு அழிவை நோக்குன மாரி தெரியல. ஏதோ கொஞ்சம் நல்ல உலகத்த நோக்கி போற மாதிரி கூட ஒரு ஃபீலிங் இருக்கு.
<laughs> இல்லை, அது நம்ம ஒரு சோஷியல் மீடியா இன்னைக்கு அதோட பாதிப்பு, இந்த நெகட்டிவிட்டி பார்த்தோம்னாலும் இன்னைக்கு இந்த சிப்புங்கிறது லாஸ்ட் ஒரு டுவெண்ட்டி தேர்ட்டி இயர்ஸாக வந்து ஹியூமன் கைண்டுக்கு வந்து ஒரு பெரிய பூனாக தான் இருந்திருக்குன்னு நான் சொல்லுவேன். நம்ம இன்னைக்கு ஸ்பேஸுக்கு போக முடியுதுன்னா சிப் இல்லாமல் போக முடியாது. நம்ம இன்னைக்கு ஹெல்த் கேரில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம கண்டுபிடிக்கிற எந்த ட்ரக்ஸுமே சிப் இல்லாமல் பண்ண முடியாது. ஏன் அவ்வளோ ஏன் நம்ம வந்து ஒரு பேங்கிங் டிரான்சாக்ஷனே பண்ணுறோம். இன்றைக்கி இந்தியாவில் எந்த மூலைக்கு வேணால் பணம் அனுப்ப முடியும். அந்த மாதிரி ஒரு இதுவே யோசிச்சு பார்க்க முடியாது. அதே போல் நமக்கு பேசுகிறோம், உலகத்தில் எந்த மூலையில் யாரோட வேணாலும் பேச முடியுது. முன்னாடி ஷார்ட் வேவில் வந்து வேக்யூம் டியூப்ஸில் பேசியிருக்கலாம், பட் இந்த அளவுக்கு நம்ம கம்யூனிகேட் பண்ணியிருக்க முடியாது. எஜுகேஷன் எல்லாத்துலேயும் இன்றைக்கி சிப் வந்து ரொம்ப இன்றியமையாததாயிடுச்சு. இது எதுக்கு அவங்க அந்த லாரி கார்க்கு வந்து அவங்க பேஜில் லாரி ஒயர்டுன்னு போய் பார்த்தீங்கன்னா அந்த வீடியோவை போட்டிருக்காங்க, அதை நீங்கள் பார்க்கலாம், அவங்க பேப்பரும் படிக்கலாம். அவங்க எதுக்கு இதை சொல்கிறாங்கன்னா, இந்த சிப்போட இம்பார்ட்டன்ஸை நம்ம எல்லாரும் புரிஞ்சுக்கணும், இது எந்த மாதிரி ஒரு உலகத்தை நமக்கு கிரியேட் பண்ணி கொடுத்துருக்கிறதுங்கிறத நம்ம அப்ரிஷியேட் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது இதில் இன்னொரு ஆங்கிள் பார்த்தீங்கன்னா, இதனால தான் ஒரு ஒரு நாடு வந்து இன்றைக்கி சிப் டிசைனை பற்றி ஃபோக்கஸ் பண்ணுறாங்க. இந்தியாவும் வந்து சிப் டிசைனில் நம்ம ட்ரை பண்ணி இப்போ தான் லேட்டஸ்ட்டாக ஒரே ஒரு சிப்பு பண்ணியிருக்கோம், விக்ரம் அப்படின்னு நினைக்கிறேன்.
ஆமா.
இது சில பேர் இது பண்ணணுமா, இது ஒரு நாலு ஜென்ரேஷன் பழைய சிப்பு பண்ணுறோன்னு சொல்கிறாங்கன்னு. என்னோட வியூ அதில் வந்து இப்போவாது பண்ணுறோமே, ஒரு ஃபாஸ்டஸ்ட் சிப் இல்லாட்டி ஒரு ஓல்டஸ்ட் சிப்பாவது நம்மளால் பண்ண முடியுது அப்படி குயிக்காக நம்ம அதுலேருந்து அட்வான்ஸ்ட் ஆகிட்டு போயிடலாம். இதில் இன்னொன்று, நமக்கு முப்பது வருஷம் முன்னாடியே சண்டிகரில் இந்தியாவில் ஒரு சிப் மேனுஃபேக்சரிங் பிளான்ட் இருந்திருக்கு. அது ஒரு ஃபயரில் வந்து இந்தியா சண்டிகரில் எரிஞ்சிருச்சு.
இந்தியா.
அதுக்கப்புறம் நம்ம பில்டு பண்ணலை. அதை நம்ம இது வரைக்கும் பண்ணாமலாம் இல்லை, இந்தியா முன்னாடியே ட்ரை பண்ணியிருக்கு, நம்ம அதை கண்டினியூ பண்ணலை அந்த ஒரு ஃபயர் இதுக்கப்புறமா.
கண்டிப்பா. ஒரு ஆஃபீஸ்ல ஒரு மூலையில ஒருத்தர் உட்கார்ந்துட்டு இருந்திருப்பாரு. அவர் இல்லாம போறப்ப தான் வந்து அவர் எத்தன வேல பண்ணிட்டு இருந்தாரு அப்படின்னு தெரியும்.
ஆமாம்,
அதுவரைக்கும் வந்து அவர் சைலன்ட்டா இருக்காரு. அவரு ஏன்னா சிப் வந்து எதுவும் சத்தம் போட போறதில்ல. வெளியில தெரியறதில்ல.
இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் ஒரு ஒரு இன்னொரு பிளாக் போஸ்ட் எழுதியிருந்தேன். ஒரு ஐநூறு ரூபாய்க்கு அமேசானில் அன்றைக்கி ஒரு கேமரா வாங்கினேன், பொம்மை கேமரா. எங்கள் வீ வீட்டில் ஒரு குழந்தைக்கு அது கேட்டதுன்னு பொம்மை கேமரான்னு நினச்சி தான் வாங்கினேன். ஐநூறுரூபா தான் அமேசான், ஐநூறுரூபா அறநூறுபாயோ. வந்து ஆன் பண்ணால் அதில் மெமரி கார்டு போட முடியுது, ரெக்கார்ட் பண்ண முடியுது, ப்ளே பண்ண முடியுது, வேலை செய்யுது. அறநூறுபாய்க்கு ஒரு கேமரா டாயின்னு நான் நினச்சி வாங்கினது வேலை செய்யுது. அது அப்புறம் பிரித்து பார்த்தா அது உள்ள ஒரு சிப் இருக்குது. சிப் இல்லாமல் அது கண்டிப்பாக பண்ணியிருக்க முடியாது. அதுலேயும் ஒரு சிப் இருக்குது. ஸோ நீங்கள் இப்போ வந்து சிப் இல்லாத உலகம் நம்ம போனோம்னா டாய்ஸ்லாம் உடச்சி அதுலேருந்து சிப்பை எடுக்க ஆரம்பிச்சிருவோம்.
உண்மையிலேயே ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு கற்பனை. அது மூலமா நாம என்ன கத்துக்கிறோம் அப்படிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
ஆமாம்,
அ நன்றி வெங்கட். இன்னொரு கற்பனையோடு சந்திப்போம்.
நன்றி சார், நன்றி.